நமது கோவை செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இருக்கிறார். ஷெர்லி, இப்போ இந்த 3 பேர்ல முக்கிய குற்றவாளியான திருநாவுக்கரசு மீது குண்டர் சட்டம் பாய்ந்திருக்கு. இது பற்றியான விரிவான தகவல் கொடுங்க.
பொள்ளாச்சியில் ஆபாச படம் எடுத்து மாணவிகளை மிரட்டிய வழக்கில் 4 பேர் கைது செய்யப்பட்டனர். அதில் குறிப்பாக சபரிராஜன், சதீஷ், வசந்தகுமார் முதற்கட்டமாக கைது செய்யப்பட்டனர். அடுத்ததாக திருநாவுக்கரசு என்பவர் முக்கிய குற்றவாளியாக கருதப்பட்டு அவரும் கைது செய்யப்பட்டார்கள். தற்பொழுது இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் பல்வேறு தரப்பினரும் நேற்று கண்டனம் தெரிவித்தனர். குறிப்பாக அரசியல் கட்சியினர் மட்டுமல்லாது பொதுத்தளத்தில் பணியாற்றக்கூடியவர்களும் இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கண்டன குரல் எழுப்பினர். இதனை அடுத்து நேற்று கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாண்டியராஜன் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பு நடத்தினார். அப்போது இந்த கைது செய்யப்பட்ட 4 பேர், அதாவது இது மட்டும் இல்லாமல் அந்த புகார் அளித்த பெண்ணினுடைய அண்ணனை தாக்கியதாகவும் 4 பேர் கைது செய்யப்பட்டனர். அது வேறு வழக்கு என்றும் பெண்களை ஆபாச படம் எடுத்த குற்றத்திற்காக 4 பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் மீது விரைவில் குண்டாஸ் போடப்படும். இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியருக்கு நாங்கள் பரிந்துரைத்து உள்ளோம் என்றும் நேற்று மாலை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாண்டியராஜன் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இன்று காலை முதல் கட்டமாக அந்த முக்கிய குற்றவாளியான திருநாவுக்கரசு மீது குண்டர் சட்டம் பாய்ந்துள்ளது. அது மட்டுமல்லாது மீதமுள்ள சபரிராஜன், சதீஷ், வசந்தகுமார் ஆகியோர் மீதும் குண்டாஸ் போடப்படும் என தெரிவித்திருந்தனர். ஆனால் தற்போது இவர்கள் 3 பேர் மீதும் குண்டர் சட்டம் போட்டு கோவை மாவட்ட ஆட்சியர் ராசாமணி அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். பணிமலர்,
ஷெர்லி, இப்போ அங்க இருக்கக்கூடிய காவல் ஆய்வாளர் மற்றும் உயர் அதிகாரி ஒருவரையும் மாற்றணும் அப்படின்ற கோரிக்கை பரவலா எழுந்துகிட்டு இருக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி வழக்கறிஞர்கிட்ட பேசும்போது அவங்களும் அதை குறிப்பிட்டாங்க. காலையில நம்மளுடைய சிறப்பு விருந்தினர் அப்பாவு அவர்களும் அதை குறிப்பிட்டிருக்காங்க. இதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? அந்த அதிகாரிகளை மாற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கா? அது பற்றி தகவல் இருக்கா?
குறிப்பாகவே இது ஒரு பெண் தொடர்பான ஒரு பிரச்சனை. குறிப்பாக பெண்களை ஆபாசமாக படம் எடுத்ததன் விவகாரமாக இந்த வழக்கினை ஒரு சிறப்பு பெண் அதிகாரிதான் விசாரிக்க வேண்டும் என்று ஆரம்பம் முதலாகவே ஒரு பல்வேறு தரப்பினரும் இதற்கான கோரிக்கைகளை முன்வைத்திருந்தனர். அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கு வந்து சிபிஐக்கு மாற்ற வேண்டும், சிறப்பு அதிகாரிகள் மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கைகளும் ஆனது பல்வேறு தரப்பிலிருந்தும் முன்வைக்கப்பட்டிருந்தது. நேற்றானது இந்த சம்பவம் மீண்டும் விஸ்வரூபம் எடுத்திருக்கக்கூடிய நிலையில தான் கோவையில் இருக்கக்கூடிய எஸ்பி அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சாரு. அப்ப அவர் பேசும்போது பார்த்தோம்னா இந்த வழக்கு தொடர்பா குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த 4 குற்றவாளிகள் தான் இருக்கிறாங்க. இவங்க 4 பேரையும் நாங்க கைது செய்து விட்டோம் என்று தெரிவித்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த 4 பேரை இதுவரைக்கும் காவல்துறையினர் கஸ்டடி, அதாவது அவர்கள் காவலில் எடுத்து இதுவரை விசாரிக்கவில்லை. இது தொடர்பாக நேற்று செய்தியாளர்கள் கேட்கும் போது கூட அதற்கான அவசியம் ஏற்படவில்லை என்றுதான் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. காவல்துறை தரப்புல இந்த வழக்கானது இது ஒரு முடித்து வைக்கப்பட்ட ஒரு கோணத்துலதான் காவல்துறையினர் தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த ஒரு புகார் வந்தது, இந்த புகாருக்காக இந்த 4 பேரையும் நாங்கள் கைது செய்ய வந்துட்டோம். இது தொடர்பாக மேலும் இந்த வழக்கில் யாருக்கும் தொடர்பில்லைன்னு குறிப்பிட்டிருக்காங்க.
அதுவும் குறிப்பாக அரசியல் உள்நோக்கம் கொண்டுதான் இந்த வழக்கு தற்போது பூதாகரமாக்கப்படுவதாகவும் காவல் கண்காணிப்பாளர் தெரிவித்திருந்தார். அது மட்டும் இல்லாம இல்ல எந்த ஒரு அரசியல் தலையீடும் இல்லை என்றும் அரசியல் வாரிசுகளுக்கு இதில் 100% எந்த ஒரு தொடர்பும் இல்லைன்னு அவர் அந்த செய்தியாளர் சந்திப்பில் குறிப்பிட்டிருந்தாங்க பணிவாளர். இதன் காரணமாக பார்த்தோம்னா பல்வேறு தரப்பில் இருந்தும் இவர்களை மாற்ற வேண்டும், ஒரு பெண் அதிகாரியை நியமிக்க வேண்டும், சிறப்பு புலனாய்வுக்கு உத்தரவிட வேண்டும் என்ற கோரிக்கைகள் வலுத்து கொண்டுதான் வருகிறது. ஆனா அதற்கான சூழல் தற்போது எதுவும் ஏற்படவில்லை. அதாவது அதுக்கான சூழல் அவர் மாற்றுவாரா என்பதற்கான சூழல் தற்போது வரை இங்கு ஏற்படவில்லை பணிமலர்.
ஷெர்லி, நூற்றுக்கணக்கான பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறதா குறிப்பிட்டிருக்காங்க. அது பற்றியான செய்திகள் தொடர்ச்சியா வந்துகிட்டு இருக்கு. வேற யாராவது கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு வந்திருக்காங்களா? அது பற்றியான ஏதாவது விவரங்கள் இருக்கா?
முதல் கட்டமா பார்த்தோம்னா இவர்களிடம் இருந்து கைப்பற்றிய அந்த செல்போன்களில் நூற்றுக்கணக்கான பெண்களின் ஆபாச புகைப்படங்கள் இருப்பதாகவும் இவர்கள் பலரை மிரட்டி, அதாவது குறிப்பாக ஒரு டாக்டரை மிரட்டி கிட்டத்தட்ட 2 கோடி வரை பணம் பறித்ததாகவும் பல்வேறு தகவல்கள் கிடைக்கப்பட்டுதான் இருந்தது. ஆனால் இது தரப்பு காவல்துறை தரப்பில் இருந்து கேட்டபோது அது மாதிரி எந்த ஒரு சம்பவமும் நடைபெறவில்லை என்றே குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பா அவர்களிடமிருந்து கைப்பற்றிய செல்போன்களில் 4 பெண்களுடைய ஆபாச வீடியோக்கள் மட்டுமே இருந்ததாகவும் மேலும் ஒரு பெண்ணுடைய புகைப்படம் இருந்தது. அந்த பெண்ணும் திருநாவுக்கரசின் ஒரு பெண் தோழி என்று குறிப்பிட்டிருக்காங்க. எனவே இந்த நூற்றுக்கணக்கான பெண்களின் வீடியோக்கள் இருப்பதாக சொல்வது அது போன்ற எந்த ஒரு வீடியோவும் இல்லை என்பது காவல்துறையின் தரப்பாக கூறப்படுகிறது. ஆனால் அந்த செல்போன்களில் இருந்த வீடியோக்கள் அழிக்கப்பட்டிருக்கிறதா என்பது குறித்தும் காவல்துறையினர் ஆய்வு செய்வதற்காக அந்த செல்போன்களை அனுப்பி வைத்திருப்பதாகவும் கூறியிருக்காங்க. எனவே அந்த செல்போன்களில் இதுவரைக்கும் ஏதாவது இந்த போன்ற வீடியோக்கள் எடுத்து அழிக்கப்பட்டிருக்கிறதா என்பது குறித்து அந்த ஆய்வில் இருக்கின்றது. அதன் முடிவு வரும் பட்சத்தில் மேலும் இந்த வழக்கில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். அது மட்டும் அல்லாமல் அந்த சுற்று வட்டார பகுதியில் என அந்த செல்போனில் இருக்கக்கூடிய 4 வீடியோக்களில் 2 பெண்கள் குறித்து எங்கிருக்கிறார்கள் என்பது குறித்தும் அவர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். மேலும் 2 பெண்கள் குறித்து எந்த ஒரு தகவலும் காவல்துறையிடம் இதுவரை இல்லை. எனவே மேலும் அந்த 2 பெண்களையும் அடையாளம் கண்டு அவர்களும் ஏதாவது புகார்கள் தருகிறார்களா என்பது குறித்தும் விசாரிக்க இருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்களை பொறுத்தவரை அந்த 4 வீடியோக்களும் ஒரு ஆபாச படங்கள் எடுத்த வீடியோவாகவே இருக்கிறது. இது ஒரு பாலியல் வன்புணர்வு செய்ததற்கான எந்த ஒரு தடயங்களும் இல்லாதன் காரணமாக உமன் ஹராஸ்மெண்ட், அதாவது பெண் வன்கொடுமை இந்த சட்டத்தின் கீழ்தான் இந்த வழக்குகளானது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுவரை இவர்கள் 4 பேர் மீதும் பாலியல் பலாத்காரம் செய்ததற்கான எந்த பிரிவின் கீழும் இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படவில்லை. இதுதான் தற்போது நிலையில் இருக்கிறது. எனவே மேலும் யாராவது பாதிக்கப்பட்ட பெண்கள் இருந்து இவர்கள் மீது புகார் தரும் பட்சத்தில் அவர்களுடைய அந்த பெண்களுடைய தகவல்கள் பாதுகாக்கப்படும் என்றும் அந்த அவர்கள் புகாரினை அடுத்து இவர்கள் மேல் மேலும் வழக்குகளானது பதிவு செய்யப்படும் என்றும் காவல் கண்காணிப்பாளர் தெரிவித்திருக்காங்க பணிமலர்.
இப்போ குறிப்பிட்டு இப்போ குற்றம் சாட்டி இருக்கக்கூடிய குற்றம் வழக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த பெண் தரப்பிலிருந்து அவருடைய அண்ணனையும் மிரட்டி இருக்காங்க, அடிச்சிருக்காங்கன்ற தகவல் வந்திருக்கு. அவங்க தரப்பிலிருந்து ஏதாவது இது பற்றி கூடுதல் தகவல்களை தெரிவிச்சிருக்கிறாங்களா ஷெர்லி?
முதல் கட்டம் பார்த்தோம்னா அவர்கள் அண்ணன் பாதி, அதாவது அந்த பெண்ணுடைய அண்ணன் இந்த விவகாரம் தொடர்பாக கேள்வி கேட்ட பொழுது திருநாவுக்கரசுடைய நண்பர்களான 4 பேர் இவர்களை அண்ணனை தாக்கியதாகவும் அது தொடர்பாக தனியாக வழக்கு பதியப்பட்டிருக்கு. அது தொடர்பாக தான் அதிமுகவை சேர்ந்த அந்த நாகராஜ் அவர்களும் கைது செய்யப்பட்டார். நேற்று அவரும் அந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு விட்டிருக்காரு. ஆனால் நேற்றைய சூழல்ல இந்த சுமார் பல்வேறு தரப்பிலிருந்தும் கண்டன குரல் எழுப்பப்பட்டதன் காரணமாக அந்த பெண்ணுடைய சகோதரரே ஒரு வீடியோவில் பேசி ஒரு வீடியோ காட்சிகளானது வெளியிட்டிருந்தார். அதாவது எந்த ஒரு எங்களுக்கு ஆளுங்கட்சி சார்பாக எங்களுக்கு பல்வேறு ஆதரவு அளித்திருப்பதாகவும் அந்த குற்றவாளியை தண்டிக்க வேண்டும் என குறிப்பிட்டிருந்தாரு. மேலும் பார்த்தோம்னா தற்பொழுது இந்த பெண் அவர்கள் கோவை மாவட்ட ஆட்சியரை சந்தித்து புகார் மனு அளிக்க உள்ளதாகவும் ஒரு தகவல்கள் பரவி வருகிறது பனிமலர். ஆனா குறிப்பா பார்த்துட்டோம்னா பாதிக்கப்பட்ட தரப்பிலிருந்து பெண்ணாகட்டும் புகார் அளிச்சிருக்காங்க காவல் நிலையத்துல, அவர்களுடைய அண்ணனும் காவல் நிலையத்துல புகார் அளிச்சிருக்காங்க. இந்த சூழலில் மீண்டும் அவர்கள் இந்த புகார்களை அளிக்கிறதுக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வருவதாகட்டும், அவர்கள் இந்த வீடியோவை, அதாவது அரசு சார்பாக தங்களுக்கு ஆதரவு தான் அளித்து வருவது என்று வீடியோக்கள் வெளியிடப்படுவதாகட்டும், இது முற்றிலும் ஒரு அரசியல் அழுத்தம் காரணமாக வெளிவருவதாக பார்க்கப்படுகிறது பனிமலர்.
ஷெர்லி, நீங்க தொடர்ந்து தொடர்பிலேயே இருங்க. பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமைகளை கண்டித்து மன்னார்குடி அரசு கலைக்கல்லூரியில் வகுப்புகளை புறக்கணித்து மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தின் போது மாணவ மாணவிகள் தெரிவித்த கருத்துக்களை இப்போது பார்க்கலாம்.
வன்மையா நாங்கள் கண்டிக்கிறோம். இது பெண்களுக்கு எதிரானது. இது பெண்கள் எல்லாருமே பாதிக்க வேண்டியது. எங்களுக்கு பெண்களுக்கு எங்கேயுமே உரிமை இல்லையா? நாங்கள் வெளிலனா போனால் எங்களுக்கு பாதிப்பு இதோட அதிகமாக வரும். எங்களுக்கு நாங்கள் வந்து இதுலேருந்து விடுபடணும்னா அவங்கள உடனடியாக அரெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்.
இன்னமும் வந்து பெண்கள் வந்து ஆண்களோட ஆணாதிக்கத்தில் வந்து அடிமைப்பட்டு தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த நிலைமை இருக்கக்கூடாது. பெண்களுக்கு ஒரு சுதந்திர நாடாக இந்தியா அமையணும். அதற்காக ஒரு நல்ல சட்டங்களை எல்லாம் இந்த அரசு இயற்றி இந்த குற்றவாளிகள், இந்த பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்ட குற்றவாளிகளுக்கு மிக கடுமையான தண்டனை வழங்கணும்னு எங்க சார்பாக தெரிவிக்கிறோம்.
ஷெர்லி, இப்ப இந்த வழக்கை காவல்துறையினர் அதிகாரிகளை மாற்றணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையோட இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாத்தணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கோரிக்கையும் எழுந்துட்டு இருக்கு. அதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கா? சிபிசிஐடிக்கு மாத்தணும், சிபிஐக்கு மாத்தணும்னு நேத்துல இருந்து தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
குறிப்பா பார்த்தோம்னா பனிமலர், இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் காவல்துறை தரப்பிலிருந்து கூறும் பட்சத்தில் இந்த வழக்கின் சம்பந்தமான முக்கிய குற்றவாளிகள் அனைவரும் கைது செய்யப்பட்டு விட்டனர். அது தொடர்பாக காவல்துறை உரிய நடவடிக்கை எடுத்துக்கொண்டு ஒரு முறையான நடவடிக்கையிலும் மேற்கொண்டு வருவதாக தெரிவித்திருக்காங்க. ஆனால் இந்த நடவடிக்கையின் மீது பொதுமக்களாகட்டும் சில ஆர்வலர்களாகட்டும் இதில் நம்பிக்கை இல்லை. இதில் பல்வேறு உண்மைகள் புதைந்திருக்கும், அதை மீட்டு கொண்டு வர ஒரு சிறப்பு புலனாய்வு பிரிவை அமைக்க வேண்டும் என்பதுதான் இது பல்வேறு தரப்பினரும் கோரிக்கையாக இருக்கிறது. எனவே இவர்கள் தரும் அழுத்தம் அதிகரிக்கும் பட்சத்தில் இந்த வழக்குகள் மாற்றுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படலாம். ஆனால் குறிப்பாக ஆளும் கட்சி தரப்பிலிருந்து இந்த வழக்கு தொடர்பாக பல்வேறு அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு வருகிறது. அதாவது குறிப்பாக ஆளும் கட்சிக்கும் இதுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை, இது வேண்டுமென்றே உள்நோக்கம் கொண்டு அரசியலாக்கப்படுகிறது என்று ஆளும் கட்சி தரப்பிலிருந்தும் கூறப்பட்டு வருகிறது. எனவே இந்த சூழலில் இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்படுமா என்பது ஆனா ஒரு சந்தேக கேள்விதான் எழுந்திருக்கிறது. காவல்துறை தரப்பிலும் இதில் முறையாக விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு விட்டனர். எனவே மேற்கொண்டு எந்த ஒரு சிறப்பு புலனாய்வுக்கு விசாரிக்க தேவையில்லாததுதான் ஏற்படும் என்று காவல்துறை தரப்பிலிருந்து கூறப்பட்டிருக்கிறது.
இப்போ நீங்க திரும்ப திரும்ப சொல்ற விஷயம், காவல்துறை தரப்புல 4 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க, இவங்க தான் இறுதியான குற்றவாளிகள் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்றதா சொல்றீங்க. ஆனா நமக்கு நேத்துல இருந்து கிடைக்கக்கூடிய செய்தி, இது ஒரு குழுவினரா செஞ்சிருக்காங்க, கிட்டத்தட்ட 20 பேர் கிட்ட இதுல தொடர்பு இருக்கு, நேரடி தொடர்பு இருக்கு அப்படின்ற செய்தி நமக்கு வந்திருக்கு. இப்போ இந்த ரெண்டுல எது உண்மை? இந்த 20 பேர் அப்படின்ற எண்ணிக்கை எப்படி வெளியானது?
பனிமலை, இது பார்த்தோம்னா பல்வேறு தரப்பிலும் நம்ம ஆரம்ப கட்டம் முதலே இதில் பல்வேறு சந்தேகங்களாகட்டும் கேள்விகளாகட்டும் எழுந்து கொண்டேதான் வந்தது. முதல் கட்டமாக அந்த வீடியோ வெளியானது போது கிட்டத்தட்ட 100 பெண்களுடைய வீடியோ அதில் இருப்பதாகவும் கூறப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையிலே இந்த செய்தியானது பெரிய அளவில் வெளிவந்து அவர்கள் குற்றவாளிகளை கைது செய்ய தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஆனால் பார்த்தோம்னா தற்போது அவங்க கைப்பற்றிய அந்த செல்போனில் எந்த ஒரு வீடியோக்கள் இல்லை, ஒரு 4 பேர் வீடியோ மட்டுமே இருப்பதாகவே காவல்துறை கூறியிருக்காங்க. இதனால் இது மட்டுமே தான் தகவல் என்று காவல்துறை கூறி இவர்கள் தான் குற்றவாளி என கூறியிருக்காங்க. ஆனா இதுல பார்த்தோம்னா அவர்கள் வீடியோ அளிக்கப்பட்டிருக்கலாம், இல்ல வேறு ஏதாவது அவர்களுடைய உபகரணங்களும் வீடியோ, அதாவது ஹார்ட் டிஸ்க் போன்றவற்றிலையும் இந்த வீடியோக்கள் சேர்த்து வச்சிருக்காங்களா என்பது குறித்தும் எந்த ஒரு தகவலும் இல்லை. அவர்கள் குறித்த வாக்குமூலத்திலும் இது போன்ற எந்த ஒரு தகவலும் இல்லைன்னு தான் காவல்துறை தரப்புல தெரிவிக்கிறாங்க. ஆனா நமக்கு வெளியாக இருக்கக்கூடிய தகவல்ல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 18 பெண்களை இது மாதிரி செய்ததாக, அதாவது ஆபாச படம் எடுத்ததாக.
ஷெர்லி, உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி. திருப்பூரில் டாஸ்மாக் எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்ற பெண்ணை கன்னத்தில் அறைந்த காவல் அதிகாரி பாண்டியராஜன் தான் தற்போது பொள்ளாச்சி பாலியல் வழக்கை விசாரிப்பதாகவும் இதன் காரணமாக பெண்களுக்கு நியாயம் கிடைக்க வாய்ப்பில்லை என்றும் திமுக முன்னாள் எம்எல்ஏ அப்பாவு விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக News7 தமிழின் இன்றைய செய்தி நிகழ்ச்சியில் அவர் முன்வைத்த கருத்துக்களை இனி பார்ப்போம்.
இந்த எஸ்பி தான் முதல் குற்றவாளிங்க. A1 நீங்க பாருங்க, தேர்தல் முடியட்டு ஆட்சி மாற்றம் வரப்போகுது, நாங்கள் வாரோம், எங்கள் தலைவர் தளபதி ஸ்டாலின் முதல்வர் ஆவார். இந்த வழக்கில் முதல் குற்றவாளியே பாண்டியராஜன் தான். அவர் ஏற்கனவே டாஸ்மார்க் எதிராட்டு முன்னால மாதர் சங்கங்கள் நடத்திய போராட்டத்தை அந்த ஒரு பெண்மணியை கை நீட்டி அடித்தது இதே எஸ்பி தான். பெண்களுக்கு விரோதமான ஆள் இவர். இவர் தொடர்ந்து பெண்களுக்கு விரோதமாட்டு பண்றவர். பெண்களை பற்றி நசுக்கி துன்பப்படும் போது இவர் வந்து யாரும் இதில் தலையிடலை, அரசியல் தொடர்பு இல்லை, அழுத்தம் இல்லைன்னு இவர்கிட்ட யார் கேட்டால் பதில் சொல்லுக்கு?